அனைவருக்கும் வணக்கம். முதல் இந்த வந்தவாசி இயற்கை விவசாய விதை திருவிழா குழுவினருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். முதல் வருஷம் ஆரம்பிச்சாங்க, ஆரம்பிச்சு ரொம்ப அருமையா இருந்தது அப்படின்னு சொன்னப்ப அந்த நாள்லயே அவங்க கூப்பிட்டு என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னாங்க, இரண்டாவது வருட திருவிழாக்கு நீங்க கண்டிப்பா வரணும்ட்டு. என்னை அழைத்ததற்காக அந்த குழுவினருக்கு நன்றி. இந்த பகுதி விவசாயிகளுக்கு அரசு திட்டங்கள் என்ன அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய விவசாயிகள் பக்கத்துல இருக்கக்கூடிய அரசு அலுவலகங்களுக்கு நேர்ல போகணுங்க. நேர்ல போகணும்னா போய் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு தடவை போடுறது மட்டும் இல்லைங்க, அங்க இருக்கக்கூடிய அரசு அலுவலர்களோட தொலைபேசி எண்ணை வாங்கி வச்சுக்கணும். உதாரணத்துக்கு இங்க வந்திருக்கிறவங்க அப்படியே யோசிச்சு பாருங்க, உங்களுடைய உதவி வேளாண்மை அலுவலர் யாருன்னு அவரோட போன் நம்பர் உங்கள்கிட்ட இருக்கா? உதவி வேளாண்மை அலுவலர் அவரோட போன் நம்பர் இருக்கா? கால்நடை டாக்டர் அவரோட நம்பர் இருக்கா? உதவி பொறியாளர் வேளாண்மை பொறியியல் துறை, அதே மாதிரி நம்மளுடைய சொசைட்டி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி அந்த சொசைட்டியோட செக்ரட்டரி நம்பர், உங்க விஏஓட நம்பர், இதெல்லாம் கையில இருக்கணுங்க. இல்லைனாலும் இருக்கணும். ஏன் இருக்கணும்? இப்ப உதாரணத்துக்கு இப்ப 15ஆம் தேதி ஒரு கேம்ப் போட போறாங்க. இந்த 15ஆம் தேதி கேம்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்படி ஒரு கேம்பை நாங்க ஏற்கனவே போட்டோம். ஒரு 1.5 வருடத்துக்கு முன்னாடி போட்டப்ப இந்த கேம்ப்ல என்னங்க நமக்கு நடந்துற போகுது அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியமா அந்த கேம்பை விட்டாங்க. அதுக்கப்புறம் பல்வேறு வகையான கிராமங்களுக்கு அரசு அதிகாரிகளே செல்லக்கூடிய திட்டங்கள் போட்டாங்க, அதை போட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி தாலுகா அலுவலகங்கள் மூலமா, வருவாய்த்துறை மூலமா கூட்டங்கள் போடுறாங்க. இதை வந்து நம்ம கொஞ்சம் அலட்சியமா நம்ம எடுத்துக்கிறோங்க. பட் அதோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு நான் சொல்றேன் பாருங்களேன். இப்ப நீங்க போய் ஒரு விண்ணப்பத்தை ஒரு அலுவலகத்துல கொடுத்தீங்கன்னா அதை அவங்க எப்படி தொடர்ந்து அது மேல கவனம் கொள்ளுவாங்கிறத விட, இந்த மாதிரி கேம்ப்ல நீங்க ஒரு விண்ணப்பம் கொடுத்தீங்கன்னா அது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அளவுக்கு அது ஆய்வுக்கு வரும். உதாரணத்துக்கு வந்தவாசியில கொடுத்திருக்காங்க, 20 அப்ளிகேஷன் கொடுத்திருக்காங்கன்னா எந்தெந்த துறைக்கு கொடுத்தாங்க, அதன் மேல் நடவடிக்கை எடுக்கப்பட்டதா, அந்த நடவடிக்கை எடுத்ததை 3 அதிகாரி பார்ப்பாங்க. உண்மையான பதில் சொல்லியிருக்காங்களா இல்ல சும்மா கடமைக்கு சொல்லி தள்ளிட்டாங்களா அப்படிங்கிறத. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நான் இரவு நான் நாமக்கல் போறேங்க, 4 நாட்கள். நாங்க அங்க அரசு வேலையா போறப்ப நாங்களும் இந்த வேலையை தான் பாக்குறோம். உண்மையிலே பதில் கரெக்டா கொடுத்திருக்காங்களா அப்படிங்கிறப்ப என்ன நடக்குதுன்னா, சாதாரணமா நீங்க பட்டா கேட்கறத விட இந்த மாதிரி கேட்கிறப்ப இன்னும் கொஞ்சம் கூடுதலான கவனத்தோட உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு.